வணக்கம். நேத்து கரூர்ல மிக மிக ஒரு துயர சம்பவம். இத்தனை உயிர்கள் பலி போயிருக்கு. இது எதுக்காக, யாருனால அப்படின்றத தாண்டி இதுக்கடுத்து விஜய் என்ன பண்ண போறாரு, தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ண போகுது அப்படின்னா, முதல் கட்டமா இறந்த குடும்பங்களுக்கு நேத்தே ஒரு இரங்கல் அறிவிச்சிட்டாரு. அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்ற விஷயத்த வந்து அந்த பதிவுல எழுத்திலே பதிவு பண்ணியிருந்தாரு. அதை நான் எடுத்து போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு கவர்மெண்ட் வந்து ஒரு 10 லட்ச ரூபா நிவாரண நிதி கொடுத்தாங்க. ஆனால் தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு 20 லட்ச ரூபா, காயமடைஞ்சவங்களுக்கு 2 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அரசியல் எழுச்சியை தடுக்கக்கூடிய விதமா இந்த ஆளுங்கட்சி செய்யுது. இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா? அவர் பேசுறப்ப ஏன் கரண்ட் போச்சு? அவர் பேசுறப்ப ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சு? அவர் எப்படி செந்தில் பாலாஜி 10 நிமிஷத்துல வந்தாருன்ற கேள்வியை நான் கேட்கல, தமிழக வெற்றி கழகத்துல எவனுமே கேட்கல, மக்கள் கேட்கிறான், செருப்பால் அடிக்கிற மாதிரி கேட்கிறான். எப்ப எங்கடா கரண்ட் போகுது? எங்கடா அந்த ஆளு கேட்ட இடத்த கொடுக்கல, நீங்களா ஒரு இடத்த எங்கடா கொடுக்குறீங்க? அப்புறம் உயிரிழப்பாச்சுன்னா அவர் எதுக்கு காரணம்னு சொல்றீங்க? கேட்ட இடத்த கொடுத்துருந்தா அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுன்னு அவர் தெரியும்ல, நீங்களா என்ன மைத்துக்கு இன்னொரு இடத்த கொடுக்குறீங்க? இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கடுத்து முதலமைச்சர் என்ன சொல்றாரு, ஒரு ஆணையத்தை அமைச்சு, அது ஒரு நபர் இருக்கக்கூடிய ஒரு ஆணையத்தை அமைச்சா அதுல எப்படிங்க உருப்படும்? என்ன பண்றதே நீங்க ஒரு ஆணையத்தை அமைச்சு அதுல தீர்வு கண்டுருவீங்களா? சரி, இதுக்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்துல இருந்து உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. சிபிசிஐடி விசாரணைக்கு வந்து மாத்தணும்னு சொல்லி. கண்டிப்பா அப்பதான் நேர்மையான விசாரணை நடக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இது அரசியலை தாண்டி ஒரு கேவலமான ஈனங்கெட்ட மனிதர்கள் பண்ணக்கூடிய விஷயத்த இந்த நபர்கள் பண்ணியிருக்காங்க. அசிங்கமா இருக்குன்றதை விட அந்த குழந்தைகளுடைய பணத்தெல்லாம் பார்க்குறப்ப கண் கலங்குது. ஒவ்வொரு நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளையுமா அந்த குழந்தைகளை நாங்கள் பார்க்குறோம், அதை ஏற்றுக்கிறவே முடியல. அப்படி என்னடா உங்களுக்கு அரசியல், அந்த பதவி உங்களை என்னடா அப்படி என்னடா உங்களை பண்ணுது? இதை மாற்றணும், இந்த மாதிரி கேவலமான அரசியலை மாற்றணும் அப்படின்றதுக்காகத்தான் இன்னைக்கு எல்லா மாணவர்களும் இளைஞர்களும் ஒன்று சேர்ந்திருக்கோம். இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வர்றப்ப, கூட்ட நெரிசல் வர்றப்ப காரணம் யாரு? இந்த கவர்மெண்ட் தானே, இந்த அரசாங்கம் தானே, காவல்துறை எல்லாருமே தானே கொடுக்கணும். விஜய் எப்படிங்க காரணமாவாரு? ஏன்னா நான் வர போறேன்னு சொல்றேன், பெர்மிஷன் கேட்கிறேன், நான் கேட்ட இடத்த கொடுக்கல, இங்க போய் பண்ணுங்க சேஃப்டியா இருக்கும்னு நீங்களே சொல்றீங்க. நீங்க சொன்ன இடத்துல போய் பண்ணேன், கூட்டம் எக்கு தப்பா வரும்னு நான் சொன்னேன், அதையும் கேட்கல. அன்னைக்கு உயிரிழப்பு ஆயிருக்கு, அதுக்கு யார் பொறுப்பு? இது வந்து ஒரு கேவலமான அர்த்தமற்ற செயல். இதுக்கடுத்து தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் நடக்குமா, இதே போல சந்திப்பு நடக்குமான்னு கேட்டா நிச்சயமாக போகும் காலங்கள்ல தான் தெரியும். அது மட்டும் இல்லாம தலைவர் விஜய் அவர்களுடைய மனது ரொம்ப புண்பட்டிருக்கு. நிறைய அரசியல் விமர்சகர் பேசுற பேச்செல்லாம் என்னைக்கா இருந்தாலும் அவர் பார்த்துட்டு தான் இருப்பாரு. ஒரு விஷயத்தை மட்டும் தெரியப்படுத்தலாம், ஒட்டுமொத்த தமிழக மக்களும் உங்களுடன் இருக்கிறார்கள், ஒரு நாளும் கலங்காதீர்கள். அந்த இறந்த குடும்பத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ் தேசத்தின் சார்பாகவும் ஒரு ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.